தமிழக அரசியலை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வந்து ஆரம்பிச்ச நாள் முதலே தமிழக அரசியல் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி ஒரு முழுமையான விளக்கத்துடனும் அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து தமிழ்நாடு அரசியல் என்ற தலைப்பிலையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் போட்டுக்கோங்க. அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு தான் வந்து சேரும். தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 234. நம்ம வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா 234 உறுப்பினர்களில் பாதியை விட கூடுதலாக ஒரு இடம் நமக்கு தேவைப்படும். அதாவது குறிப்பாக 234 தொகுதியில் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 117 தொகுதி வரும். அதில் ஒன்றை கூட்டிக்கோங்க, 118 தொகுதி. குறைஞ்சபட்சம் 118 இடங்கள் வந்து தேவைப்படும். அது நீங்கள் தனியாக ஜெயித்தாலும் நீங்கள் ஆட்சி அமைக்கலாம், அல்லது உங்கள் கூட்டணியோடைய சேர்ந்து ஜெயித்தாலும் நீங்கள் வந்து ஆட்சி அமைக்கலாம். கூட்டணியோடைய சேர்ந்து ஆட்சி அமைக்கும் போது வந்து அது தொங்கு சட்டமன்றம் அந்த மாதிரிலாம் வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. கூட்டணி கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சி வெளியே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஆட்சி வந்து கலைக்கப்படும் அப்படின்றதுனால. ஸோ அந்த வரிசையில் 2026க்கான எலெக்ஷன் வந்து ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் வந்து நடைபெறலாம். ஆனால் அதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வரல, அது கூடிய சீக்கிரத்தில் வரும். அப்போ தமிழக களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை முனை போட்டி அப்படின்னு நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். இங்கே வந்து 4 முனை போட்டி அப்படின்னு நம்ம வந்து இங்கே குறிப்பாக சொல்லலாம். ஒன்று வந்து திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூட ஒரு கூட்டணியும், அதுக்கடுத்தது அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தும் ரெண்டு கூட்டணி தான் ரொம்ப பெரும் பலம் வாய்ந்த கூட்டணியாக பார்க்கப்படுது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி, இவங்க வந்து தனித்து போட்டிடுறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஆனதரா புதுசாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களுடைய தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியும் இங்கே வந்து இருக்கு. இப்போதைக்கு 4 முனை போட்டி நம்ம அப்படின்னு கருதலாம். குறிப்பாக இந்த எந்தெந்த கட்சிகள் எங்கெங்க போகுது அப்படின்றத பொறுத்து அரசியல் களங்கள் வந்து மாறுபடலாம். அதுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பாமகன்னு ஒரு கட்சி வந்து இப்போதைக்கு அவங்க வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், அதே மாதிரி தேமுதிக வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை இன்னும் தெளிவாக அறிவிக்கப்படணும்னு நிறைய கட்சிகள் வந்து இன்னும் தெளிவாக தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கப்படலை. அப்படி எந்தெந்த கட்சிகள் வந்து எந்தெந்த கூட்டணிக்கு கீழ் இப்போ வரைக்கும் இருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை பற்றி நம்ம பார்ப்போம். திமுக தலைமையிலான அந்த கூட்டணியில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய பொது உடைமை அதாவது CPI அவங்க, இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிஸ்ட் சொல்லக்கூடிய CPM அந்த கட்சி, இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம். இந்த கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்குது. இதில் யார் யார் எந்தெந்த இடம் போட்டி போடுறாங்க அப்படின்றதெல்லாம் அரசியல் களங்கள் சூடு பிடிக்க பிடிக்க நமக்கு வந்து வரும். அதுக்கு அடுத்து தேசிய ஜனநாயக கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் தொடங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு, எம்ஜிஆர் ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அல்லது தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணியில் இது வரைக்கும் இருக்காங்க. இது வந்து இப்போதைய நிலவரம் தான். ஆனால் இதில் யார் யார் எங்கெங்கே போகிறாங்க, யார் யார் தனித்து போட்டியிட போகிறாங்கன்றதெல்லாம் கூடிய விரைவில் நம்ம வந்து பார்க்கலாம். இது இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க எப்பயுமே தனித்து தான் போட்டியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் எப்படி போட்டிடுறாங்கன்றதையும் பார்க்கலாம். ஆனால் தமிழக வெற்றி கழகமும் ஒரு சில கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்ற ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. ஆனால் யார் யார் விஜய் கூட வரப்போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அரசியல் கூட்டணி, அரசியல் நிலவரங்கள், தமிழக அரசியலை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.